நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட போகிறோம். ட்ராவல் விளாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டேமுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். நாமக்கல் டேமுன்னு ஒன்று நாமக்கல்லில் இருக்கக்கூடிய டேமுக்கு தான் நம்மளை கூப்பிட்டு போக போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வாணியம்பாடியில் நாமக்கல் டேமுன்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த டேம் வந்து நிறைஞ்சு தண்ணி வந்து வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா அந்த சமூக வலைதளங்களில் வீடியோ வந்து வைரலாக பரவிட்டு இருக்குது. ஸோ அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இப்போ கரெக்டாக நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த காலேஜுக்கு கீழே தான் இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த தெரியுது இல்லை, பிரியதர்ஷினி இன்ஜினியரிங் காலேஜ். அந்த காலேஜ் தான் நம்ம படித்த காலேஜ். ஸோ அந்த காலேஜ் இந்த பக்கம் போகும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இங்கேயே ஒரு இன்ட்ரோ வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜுக்கு கீழேயே ஒரு இன்ட்ரோ வீடியோ போட்டிருக்கேன். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லக்கூடிய சாலை. அந்த சாலையிலிருந்து தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வழியாக தான் போகிறோம். இங்கிருந்து வந்து கலந்தரான்ற ஒரு பகுதிக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா நாமக்கல் டேமுக்கு போகக்கூடிய இடம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
இந்த நாமக்கல் டேம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வாணியம்பாடியிலேருந்து நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு டேம் தாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம கிளம்பி போயிருக்கோம். இதுக்கு பெருசாக நீங்கள் செலவு பண்ணணும் ஒன்றும் இல்லை. ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு இல்லை உங்களுடைய வாகனம் எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து தேவதைகள்லாம் வாழக்கூடிய இடம் அப்படின்னு நாங்கள் காலேஜ் படிக்கக்குள்ள பசங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு காலேஜை கட்டடிச்சிட்டு இந்த பக்கம் சுற்றிய நாட்கள்லாம் அதிகம். ஸோ அதெல்லாம் தாண்டி அப்படியே அந்த பழைய நினைவுகளோடவே இந்த ரோட்டில் பயணிக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ வந்துட்டோங்க. நமக்கு முன்னால் தெரியக்கூடிய அந்த மலை பாருங்கள், ஏலகிரி மலை ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுதாங்க கலந்தரா. ஸோ இந்த கலந்தரா பகுதியில் தான் நீங்கள் வந்து லெஃப்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக அந்த ஒரே ரோடு தாங்க, நேராக நீங்கள் போனீங்கன்னா இந்த பகுதி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் போகக்கூடிய இந்த பாதை முழுவதும் பச்சை பசேன்னு நிறைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த போர்டு வரும், நாமக்கல் டேமுக்கு செல்லும் பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் நீங்கள் லெஃப்ட் எடுத்து ஒரே ரோடாக நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வாங்க. இந்த ரோடோட எண்டில் பார்த்தீங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டுன்னு ரெண்டு ரோடு பிரியும். அதில் வந்து நீங்கள் ரைட்டு எடுத்து நேராக வர வேண்டியதுதாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சரியாக அந்த டேமுக்கே கொண்டு போய் விடக்கூடிய ஒரு வழி. இந்த இடம் மட்டும் மிஸ் பண்ணாமல் வாங்க. பாருங்கள், இப்போ டேம் கிட்டே வந்துட்டோம். அவ்வளோதாங்க. இந்த கோயில் கிட்ட தாங்க அந்த டேம் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தெரியுது. இந்த டேமை தான் நம்ம பார்க்க இவ்வளோ காலையில் நம்ம கிளம்பி வந்திருக்கோம். ஸோ நாம் மட்டும் தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சா ஏகப்பட்ட பேர் அங்கே வந்திருக்காங்க. பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நீங்களே பார்க்குறீங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. காலையில் வியூவும் சரி, இந்த மாலை வியூவும் சரி, இந்த இடம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்பவே ஒர்த்தான ஒரு பிளேஸ்னே சொல்லுவாங்க. எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம வாணியம்பாடியில் இப்படி ஒரு அழகான காட்சியை நம்ம பார்க்க முடியும்னா இந்த இடத்த கண்டிப்பாக சொல்லலாம். பாருங்கள், ஏலகிரி மலைக்கு அடியில் தான் இந்த இடம் இருக்குது. ஸோ அந்த தண்ணி வந்து ஃப்ளோ ஆகக்கூடிய அந்த இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த டேமை ஒட்டி ஒரு மண்பாதை கீழே இறங்கும். ஸோ அதில் வந்து பார்த்து கவனமாக இறங்குங்க. மழை பெஞ்சதில் வந்து ரொம்ப வழுக்கக்கூடிய இடமாக தான் இருக்குது. ரொம்ப சேஃபாக வந்து நீங்கள் இறங்கி கீழே போங்க அப்படின்றது தான். முடிஞ்சளவு பெரியவங்க இல்லை வயசானவங்க வந்து இந்த பக்கம் இறங்கி போக வேணாம். மேலே இருந்தே நீங்கள் அதை அந்த அழகை வந்து ரசிங்க. அதெல்லாம் இல்லைப்பா நாங்களும் கீழே போய் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேஃபாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். பாசம் இருக்கக்கூடிய பகுதி, அது இல்லாமல் பள்ளங்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி, ரொம்ப சேஃபாக கவனமாக போய் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள்.
நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த இடம் பாருங்கள். நம்ம வாணியம்பாடியில், அதுவும் ஒரு வாணியம்பாடியிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அவ்வளோ அருமையான இந்த மாதிரி ஒரு அருவி, ஒரு டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை வேறு. ஸோ மக்கள் கூட்டமும் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு தான் சொன்னோம். ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம எங்கேயோ போய் செலவு பண்ணி போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த வீக்கெண்டை வந்து இந்த இடத்துல வந்து என்ஜாய் பண்ணால் செலவில்லாமல் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து கோயில்லாம் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு இடம் நான் இத்தனை நாள் நம்ம பார்க்காம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக கு குளிச்சுட்டு இருக்காங்க. வாங்க, நான் போய் இன்னும் கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன். அந்த டேம்லேருந்து அந்த ஃப்ளோ ஆகக்கூடிய அந்த தண்ணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது.
இங்கே நீங்கள் குளிக்கிறது மட்டும் இல்லைங்க, பக்கத்திலே வந்து அழகாக வந்து ஒரு முருகர் கோயிலை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அது கட்டி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்குது. ஸோ அந்த கோயிலையும் நாங்கள் போய் பார்த்தோம்.
சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப வேகமாக வந்து ஒரு வீடியோ பரவிட்டு இருந்ததுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டேம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து வைரலாக இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி சுற்று வட்டாரத்தில் இப்படி ஒரு டேம் இருக்குது அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நானே இந்த சமூக வலைத்தளங்களை பார்த்து தான் வந்தேன். ஸோ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து குளிச்சுட்டே இருந்தாங்க அங்கே. ஸோ அதையும் பார்க்கும்போது சரி உண்மையாகவே வந்து ஒருத்தான ஒரு இடம் தான் அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ நானும் அவங்க கூட வைபாகி அவங்க கூட இறங்கி அங்கே தண்ணி வர ஃப்ளோ அதெல்லாமே போய் பார்த்தேங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ தண்ணியோட ஓட்டமும் இதுவும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது. அதே அளவுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் நிறைஞ்சிருக்கு அப்படின்றது தான் உண்மையாக சொல்லணும். ஏன் அப்படின்னா இது வந்து காட்டு வெள்ளம் மாதிரி அது வந்துட்டு இருக்குது. ஸோ பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேங்காக ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா நீச்சல் அடிக்க தெரிஞ்சவங்க வந்து அந்த டேமில் வந்து குளிக்கலாம். தெரியாதவங்க ஸோ முடிஞ்ச அளவு வந்து அந்த குளிக்கிறதை வந்து தவிர்த்துருங்க. இந்த அழகான காட்சியை ரசிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த டேமுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான முருகர் கோயில் இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் அங்கேருந்து பார்த்தாலே படிக்கட்டு இருக்கும், கல் படிக்கட்டு. அது மேலே ஏறி நீங்கள் வந்த இந்த ஒரு முருகர் கோயில் இப்போ தான் கட்டவே ஆரம்பிச்சிருக்காங்க, டெவலப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கோயிலையும் நீங்கள் முருகரை வந்து தரிசிட்டு போங்க. ரொம்ப அருமையான ஒரு வீடியோ. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் பதிவிடுறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப அழகாக இயற்கை நிறைந்த காட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாட்டிலுங்க, அதான் அதை சொல்கிற சரக்கு அடிச்சுட்டு அப்படியே அந்த பாட்டிலை போட்டு போயிருக்காங்க. போட்டு போனால் கூட பரவாயில்லைங்க, அதை வந்து உடச்சி போட்டு போயிருக்காங்க. அங்கே நம்ம இறங்கி போகிற வழி தடத்தெல்லாம் இருக்குது, பார்த்து நீங்கள் நடந்து போங்க. ஸோ இனிமே வரவங்க குடிச்சிட்டு நீங்கள் குடிக்காதீங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் குடித்தாலும் அந்த பாட்டிலை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு போங்க. யாரோ ஒருத்தருக்கு அது பயன்படும், அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் உடச்சிட்டு போனோன்னா எல்லாருக்குமே ஆபத்து. அந்த ஈரத்தில் அப்படியே நடந்து வரும்போது அந்த ஸ்டெப்பெல்லாம் வந்து பாட்டில் ஓடுங்கெல்லாம் ரொம்ப இருக்குது. அது உடஞ்சி இருக்கும்போது நம்ம இப்போ நடந்து போகிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. அது வழியாகவும் மற்றவங்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ முற்றிலும் குடிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அப்படியும் குடிக்கிறவங்கள போய் நீ யாரா என்ன கேட்குறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சரி நீங்கள் குடிங்க, அது உங்களோட உரிமை. ஆனால் அதை குடித்த பாட்டிலை தூக்கி பாறையிலோ அதிலே போட்டு அடித்து உடச்சிடாதீங்க. அது மற்றவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்றது இந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அருமையாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த விளாக் போடுறேன். ஸோ கண்டினியூ பண்ண நானும் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் விசிட் பண்ணுங்கள். வீக்கெண்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. ஸோ சண்டே டைமில் வந்து ஓரளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்தாலும் ரொம்ப சேஃபாக வந்து குளிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் லோகேஷ்.